ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மாறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து உங்களுக்கு கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சூரிய பகவானுடைய வீட்டுக்கும், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கும் வரப்போகிறார். ராகு கேதுக்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே பயந்துக்குவோம். அந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியங்களே கிடையாது. ஏன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு தோசக்கல் போல, நல்லா இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையை நல்லா இல்லாமல் செய்வதும், நல்லா இல்லாமல் இருந்தால் அவருடைய வாழ்க்கையை மிக உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய இரண்டு முக்கியமான ஜாதகத்துல கிரகங்கள் அப்படின்னு பார்த்துட்டாலே ராகு கேதுக்கள் தான். ராகு கேதுக்கள் தான் இந்த 9 கிரகத்துல மிகவும் வலிமையான பெரிய கிரகங்கள். ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் சாயா கிரகம், நிழல் கிரகம், எதிர்முனையில் சுற்றக்கூடியவங்க, நெகட்டிவான விஷயத்தை தான் கொடுப்பாங்க, மனக்குழப்பத்தை கொடுப்பாங்க, நிலையில்லாத தன்மையாக இருப்பாங்க, நம்பிக்கை தன்மை இல்லாதவர்கள் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த ராகு கேதுக்கள் அப்படியே டோட்டலா மாறினாங்கன்னா இவர்களை போல அள்ளி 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 கொடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு கிரகங்கள் கிடையவே கிடையாது. ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா பணம், பொருள், ஆசை, இன்பம், பொருளாதாரம் இதற்கெல்லாமே ராகு பொறுப்பானவர். கேது பாத்துட்டீங்கன்னா ஆன்மீகம், பெரிய நபர்களுடைய தொடர்புகள், ஸ்பிரிச்சுவலா வரக்கூடிய ஒரு அமைப்புகள், மடாதிபதிகள், கோவில் சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, தீர்த்த யாத்திரைகள் சம்பந்தப்பட்டு இப்படி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாமே கேது வேலை செய்வார். கேதுவை பொறுத்த வரைக்கும் மொத்தமா நம்ம சொல்லுவோம் 4 வேதங்கள் இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இதுல 3 வேதங்களை படித்தவர் கேது. ஒரே ஒரு வேதமான அதர்வண வேதத்தை படித்தவர் ராகு. மை, மாந்திரீகம், பில்லி, சூரியம் இதெல்லாம் படித்தவர் ராகு. மற்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, நேர்வழி சம்பந்தப்பட்ட, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு செய்யக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு கேதுவுக்கு சென்றுவிடும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கோபுரத்தில் இருக்கக்கூடியவனை குப்பையிலும், குப்பையில இருக்கக்கூடியவனை கோபுரத்தில் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா இந்த ராகு கேதுக்கள்னால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. ஒரு ஜாதகத்துல உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா நம்ம சொல்லியிருப்பாங்க, நிறைய ஜோதிடர் சொல்லுவோம் இல்லைங்களா, சர்ப்பதோஷம் இருக்கு, கால சர்ப்பதோஷம் இருக்குது, நாகதோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா? அதெல்லாமே இந்த ராகு கேதுக்கள் வரை, இந்த ராகு கேதுக்கள்னால்தான். இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஒரு 30-32 வயசு வரைக்கும் சர்ப்பதோஷமா, கால சர்ப்பதோஷமா 30-32 வயசு வரைக்கும் சரியான டேலண்டா இருப்பாங்க. ஆனா அந்த டேலண்ட்டுக்கு உண்டான ஒரு பதவியோ உயர்வோ வருமானமோ ஒரு நல்ல பெயரோ கிடைக்கவே கிடைக்காது. ஒரு கெட்ட பெயர் மட்டுமே அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா பயங்கர டேலண்ட். அதை இவங்களுடைய டேலண்ட்டை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தா அவங்க மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து பெரிய லாபத்தை சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க அதை செயல்படுத்தும் பொழுது அது தோல்வியில் முடியும். ஆனா 32 வயசுக்கு மேல ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைப்பாங்க. 35 38 வயசுக்கு மேல மிக பிரம்மாண்டமான யோகத்தை கொடுக்கும். 40 to 50 ஜாக்பாட்டா நாம எடுத்துக்கலாம். சர்ப்பதோஷம் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்து விடும் அப்படிங்கிறதா இதனுடைய தாற்பயம். அது மட்டும் இல்லாம ஒருத்தர் ஷேர் மார்க்கெட்ல ஜெயிக்கிறாங்க, அதே போல சிறிய உழைப்பு மூலமா பெரும் பணம், பிளாக் மணி, அரசியல்வாதிகளுடைய பினாமி பணம் அப்படின்னு நிறைய நம்ம சொல்றோம் இல்லையா. சீக்கிரமா எந்த உழைப்பும் இல்லாம உட்கார்ந்த இடத்துல பணம் வருது. சின்ன உழைப்பு மூலமா பெரிய பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கிறீங்க. எத்தனையோ ஷேர் மார்க்கெட்ல ஜெயிச்ச ஜாதகம் எல்லாம் பார்த்தாச்சு. எல்லாமே ராகு கேதுக்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஜாதகம். ராகு கேதுக்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது அப்படின்னாலே தாராளமா ஷேர் மார்க்கெட்ல பிட்காயின் சம்பந்தப்பட்டது, ட்ரேடிங் சம்பந்தப்பட்டது, இந்த போல ஆன்லைன்ல வரக்கூடிய வருமானத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை அவங்க அடையிறாங்க. அதுல மிகப்பெரிய லாபத்தை அடையிறாங்க, கொடி கட்டி பறக்குறாங்க அப்படிங்கறதா உண்மை. ராகு கேதுக்கள் நெகட்டிவான கிரகமாக எத்தனையோ சொன்னாலும் கூட இவங்க இல்லாம எந்த ஒரு விஷயமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த ராகு கேதுக்கள் தான். உயர்நிலை அப்படிங்கிறது இந்த ராகு கேதுக்கள்னால மட்டும்தான் முடியும். நாம ராகு கேதுக்களை நம்ம சொல்றோம். அதாவது சனி பகவான் அப்படிங்கிறது சாஸ்திரக்காரகன். சாஸ்திரம் அப்படிங்கிறது இந்த சூரியன் இங்க இருக்கணும், சந்திரன் இங்க இருக்கணும், செவ்வாய் இங்க இருக்கணும் அப்படின்னு சனி பகவான் தான் எழுதுவாருன்னு என்னோட குருநாதர் சொல்லுவாரு. ஆனா அதை செயல்படுத்துறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் தான். இங்க இருந்தா இவன் இந்த கர்ம மூட்டையை அனுபவிச்சதுக்கு அப்புறம் இந்த யோகத்தை அவன் பெறுவான், இந்த யோகத்தை பெற்றதுக்கு அப்புறம் இவன் இந்த கர்ம மூட்டையை, பழைய கர்ம மூட்டையை அனுபவிப்பா அப்படிங்கிறது அவங்க அவங்க ஜாதகத்துல ராகு கேதுக்கள், அதாவது ஜட்ஜாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவான். அதை செயல்படுத்தக்கூடிய போலீஸா இருக்கலாம் அல்லது வந்து வக்கீலா இருக்கலாம், அதெல்லாம் செயல்படுத்தி அவங்க கர்ம வினையை அனுபவிக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் தான். ராகு கேதுக்கள் இல்லாம நல்லதும் கிடையாது, ராகு கேதுக்கள் இல்லாம கெட்டதும் கிடையாது அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. இப்போ உங்க ராசிக்குண்டான இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம். துலா ராசிக்குண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்கலாம். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த ராகுவும் கேதுவும் கடந்த வருடங்கள்ல பாத்துட்டீங்கன்னா 12ஆம் இடத்துல கேதுவும், அதே போல ராகு 6ஆம் இடத்துல இருந்து கொஞ்சம் வயிறு உபாதைகள், நோய் தொந்தரவு, கடன் சார்ந்த விஷயங்கள், நிறைய ஆன்மீக வழிபாடுகள், ஆன்மீக சுற்றுலா, அதே போல பாத்துட்டீங்கன்னா தீர்த்த யாத்திரைகள் சென்று வந்த அமைப்பு, கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமானது, அதுக்கு கொஞ்சம் செலவு, நோய்க்கு கொஞ்சம் செலவு பண்ணுனது, கொஞ்சம் பணத்தையும் விரயமும் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த துலா ராசிக்கு கடந்த வருடங்கள் நடந்திருக்குது. இப்போ ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கும் கேது 11ஆம் இடத்துக்கு வருகிறார். மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த துலா ராசிக்கு இந்த வருடங்கள் உண்டு. ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லுவோம் 5ல இருந்தா பித்திரு தோஷம், 5ல இருந்ததுன்னா வந்து குழந்தைகள் தோஷம், குழந்தை பிறக்காது, குழந்தைக்கு உண்டானது நல்லது நடக்காது, இதெல்லாம் நிறைய நெகட்டிவ் வச்சிருக்கிறோம். குலதெய்வத்தினுடைய தோஷம் இருக்குது, முன்னோர்களுடைய ஆசிகள் இல்ல, பழக்க வழக்கங்கள் சரி இருக்காது, ஒழுக்கம் சரியில்லை அப்படிங்கறதெல்லாம் நிறைய இருக்கு. ராகு 5ல இருந்து இந்த பலன் எல்லாம் உண்டு. அது வந்து ஒரு வகையா இருந்தாலும் ராகுக்கு வீடு கொடுத்து சனி உங்க ஜாதகத்துல நல்லா இருந்து விட்டால் மிகப்பெரிய அது அப்படியே யோகமா மாறி உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். இப்போ ராகு 5ல இருக்கிறதுனாலையும் அதே போல பாசிட்டிவா நம்ம சொல்றதுன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள். 5ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம். அங்க வந்து ராகுங்கிறது பெரிய மில்லினியர், அது எப்படி சொல்றது, ஒருத்தர் மில்லினியர் ஆகணும் மில்லினியர் ஆகணும்னா இந்த ராகு இல்லாம முடியாது. கடின உழைப்பெல்லாம் போடாம சீக்கிரம் பெரிய லெவல்ல வரணும் அப்படின்னா இந்த ராகு தான். அப்ப அந்த அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல ராகு வரும் பொழுது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் துலாத்துக்கு உண்டு. ஒரு மடங்கு வச்சீங்கன்னா 4 மடங்கு லாபங்களை பெறக்கூடிய அமைப்பு இந்த வருடங்கள் உண்டு. அதே போல ராகு 5ல் இருந்தால் நிறைய கான்டாக்ட் வரும், நிறைய மனிதனுடைய தொடர்பு, திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், ஷேர் மார்க்கெட், இது போல ஷேர் மார்க்கெட், MLM, சீட்டு, பிட்காயின், இது போல நிறைய விஷயங்கள் பணம் தேடி தேடி வர்றது, இதெல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். இருப்பினும் 5ல் ராகு இருக்கும் பொழுது கொஞ்சம் குழந்தைகள் ரீதியான சின்ன சின்ன ஒரு மனக்கவலைகளோ அல்லது அவங்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகளோ அல்லது அவங்களுடைய ஒழுக்கத்துல ஏதாவது சின்ன பிரச்சனைகளோ, ஸ்கூல்ல கூப்பிட்டோ அல்லது காலேஜஸ்ல கூப்பிட்டோ ஏதாவது ஒரு மிஸ்டேக் சொல்றக்கூடிய ஒரு அமைப்போ இருக்கும். அதனால குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் பெருகும். ராகுகேதுகளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தா நல்லா இல்லாம பண்ணிடும், நல்லா இல்லாம இருந்தா நல்லது பண்ணும். இதுதான் ராகுகேதுகளுடைய வேலை. அப்ப ராகு 5ல இருக்குதுன்னு வச்சுக்கோ, இருக்கிற காலத்துல குலதெய்வம் கோயில் கட்ட முடியல, குலதெய்வத்துடைய தோஷம் இருக்குது, குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, குலதெய்வத்துக்கு செலவு பண்ண முடியல, ஒரு கெடா வெட்ட முடியல, இந்த மாதிரி குலதெய்வம் சார்ந்த எந்த விஷயங்களாக இருந்தாலும் அது உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். குலதெய்வமே தெரியாம இருந்தாலும் கூட குலதெய்வத்தை கண்டுபிடித்து கொடுக்கும். குடும்ப ஒற்றுமையில மட்டும் கொஞ்சம் கை வைக்கும், அவ்வளவுதான். அதை வந்து கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அதே போல 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். திருமணம் ஆனவர்களுக்கு கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரம் நல்லா செழிப்பா இருக்கும். என்ன வியாபாரம் பண்றீங்களோ அது வந்து பயங்கர ஹிட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல பார்ட்னர் போட்டுல தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல எல்லாம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்ல விலகி பார்ட்னரும் நீங்களும் ஒண்ணு சேர்ந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நண்பர்கள் மூலமாக உதவிகள் நிறைய கிடைக்கும். நிறைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து இந்த டைம் கொஞ்சம் அதிகமாகும். நிறைய பேருடைய தொடர்பு அதிகமாகும். அதே போல ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்தை தொடர்பு ஏற்படுத்தி கொள்கிறார். 3ஆம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம் இல்லையா? அப்ப முயற்சிகள் அதிகரிக்கிறது. செய்யற தொழிலாக இருந்தாலும் எத்தனை நீங்க எஃபோர்ட் போட்டீங்கனாலும் சரி அதுல வந்து பல மடங்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுப்பது, தெய்வத்தினுடைய துணையோடு செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா 3ஆம் இடங்கிறது தெய்வ வசியம், தேவதை வசியங்கள் நம்ம சொல்றோம். அப்ப அந்த வசியத்தை எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து மந்திர ஜபங்கள் மூலமாகவும் இது தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாகையை சூடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துலா ராசிக்கு உண்டு. சகோதரர்களுக்கு வெற்றி, உங்க கூட பிறந்த இளைய சகோதரனுக்கு வளர்ச்சி, அதே போல உங்க மாமனாருக்கு வளர்ச்சி, சகோதரர் நீங்களும் சண்டை பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா அதெல்லாமே விலகி சுமூகமாக போகக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது கேது. கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. இயற்கையாகவே கேது 11க்கு வரும் பொழுது லாபத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார். உங்களுடைய நிறைவே, ஏன்னா துலா வந்து கடினமான உழைப்பாளி, தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய முதல் ராசி துலாம், கும்பம், மகரம் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல பாருங்க, துலாத்துல ஒரு கொஞ்சம் சுயநலம் இருக்கும். ஆனால் அது தன்னுடைய குடும்பத்துக்கான சுயநலமாகத்தான் இருக்குமே தவிர மற்றவருடைய குடும்பத்தை கெடுப்பதற்குண்டான சுயநலமாக இருக்காது அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா அதுக்கு வந்து அப்படி பேர் வச்சிருக்காங்க, துலா ராசிக்கு சுயநல ராசின்னு பேர் வச்சிருக்காங்க. சோ அதனால வந்து இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பரவிட்டு இருக்கு. சோ அதனால என்னன்னா தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய தேவைகளுக்கான சுயநலம் கண்டிப்பா இருக்கணும், எல்லாருக்குமே இருக்கணும், அதுதான் இருக்குமே தவிர மற்றபடி பாத்தீங்கன்னா மற்றவருடைய குடும்பத்தை கெடுப்பதற்குண்டான சுயநலம் அப்படிங்கிறது அதுகிட்ட இருக்காது அப்படிங்கிறது உண்மை. அப்போ துலாத்தை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் கடினமாக உழைத்து தன் குடும்பத்தையும் தன்னுடைய சந்தோஷத்தையும் காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ ஏதை சொல்ல வரேன்னா, தன்னுடைய குடும்பத்துக்காக ஓடி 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 தன்னுடைய ஆசைகளையே மறந்துருக்கும். அப்போ இந்த 11 கேதுக்கு வரும் பொழுது இந்த பழைய ஆசைகள், உங்களுடைய தேவைகள் இதெல்லாமே பூர்த்தி பண்ணுவீங்க. உங்களுடைய ஆசைகளுக்கு இது வாங்கணும், அது வாங்கணும், இப்படி இருக்கணும், இப்படி அப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே நிறைவேற்றுவதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக இந்த கேது ஏற்படுத்தி கொடுப்பார். அதீத லாபங்கள். ஆண்களாக இருந்தால் பெண்களுடைய தொடர்பும், பெண்களாக இருந்தால் வேற ஆண்களுடைய தொடர்பும் கொஞ்சம் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் மைனஸா இருக்கு, அது மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதே போல கேது வந்து 9ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால அப்பாவுக்கும் உங்களுக்கு ஏதாவது சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்தா அதெல்லாமே விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும், பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குது, பூர்வீகம் சார்ந்த சொத்து பிரச்சனையில பங்காளி உறவுகள் வழி இடவழி இப்படி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, தட பிரச்சனை இட பிரச்சனை எல்லாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே பிரச்சனைகளாக இருந்தால் நிவர்த்தியாகும். பிரச்சனை இல்லாம இருந்தால் அது உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு பிரச்சனைகளை பண்ணி கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்பு, தடைப்பட்ட கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்பு, அடிப்படை கல்விகள் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, மந்தமா இருக்காங்க அப்படின்னா அதுல நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல மார்க் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார்கள். அதே போல நல்ல குரு அமைவது, நல்ல வழிகாட்டி ஒருத்தர் கிடைப்பது, இதெல்லாமே துலாவுக்கு இப்ப ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பலனாக இருக்கும். அதே போல துலாம் பாத்துட்டீங்கன்னா அடுத்தது அவருடைய ராசியை கேது தொடர்பு கொள்றதுனால தெய்வத்தினுடைய அனுகிரகம் நிறைய இருக்குங்க. நீங்க என்ன நினைச்சு நீங்க தெய்வத்தை நின்னு வேண்டுறீங்களோ அது அப்படியே நடக்கும். அதே போல பாருங்க, ராகுவுக்கும் தேவதை வசியங்கள் தெய்வ வசியங்களை காட்டுது, கேதுவுக்கும் தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் நிறைய இருக்கிற மாதிரி ஜாதகத்துல வருது. அப்போ எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு பண்றீங்களோ அது முற்றிலுமாக உண்மையாக நம்பி போகும் பொழுது தெய்வமே உங்க கூட இருந்து எல்லா விஷயத்தையும் நிறைவேற்றி கொடுக்கும் அப்படிங்கறதுல மாற்று கருத்தே கிடையாது. கேது லக்னத்தை பார்த்தால் கொஞ்சம் மன விரக்தி, குழப்பங்கள் இதெல்லாமே உண்டு. ஆனா இருப்பினும் ஸ்பிரிச்சுவலா, பிரபஞ்சமா, மெடிடேஷன், யோகா, ஸ்பிரிச்சுவல் லைன் எல்லாமே சக்சஸ். உங்களை பார்த்தா ஒருத்தர் கை நின்னு கையெடுத்து கும்பிட்டு போற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா அடுத்தது குருவும் உங்க லக்னத்தை ராசி லக்னத்தையும் பாக்குது.
இது ராசி லக்னத்துக்கு ரெண்டுமே பொருந்தும். அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு? கேதுவும் பாக்குறார், மிகப்பெரிய ஆன்மீக கிரகம் கேது, அதுக்கடுத்தது குரு. அவங்க ரெண்டு பேருமே உங்களுடைய ராசியை தொடர்பு கொள்றதுனால ஆன்மீகத்தில் சிறந்து வரக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அல்லது ஆன்மீக துறையில் இருந்தீங்கன்னா அதுல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உண்டு. அப்படி இல்லைங்க, இதுல எல்லாம் எதுவுமே இல்லைங்க அப்படின்னா கொஞ்சமாவது உங்களுடைய குடும்ப தேவைகளுக்கு கொஞ்சமாவது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உண்டான ஒரு வழிபாடுகள் செய்யறது, தீர்த்த யாத்திரைகள் போறது, ஒரு நிம்மதி, மனசுக்கு ஒரு நிம்மதி, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பும் இந்த துலா ராசிக்கு ஏற்படும். துலாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது மிகப்பெரிய மேஜிக், மிகப்பெரிய மில்லினியர், மில்லினியர். உங்க ஜாதகத்துல எந்த கோடீஸ்வர யோகமா லட்சாதிபதி யோகமா அதை இந்த வருடம் ஜாதகத்துக்கு உண்டானதான் வரும், அதுக்கு அதிகமாலாம் வராது. அந்த உண்டான தடைகள்லாம் இருக்குதுன்னா அந்த தடையை உடைச்சிட்டு அதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ரிஷபத்துக்கு அப்புறம் இந்த வருடங்கள் துலாம் ஜொலிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம். விருச்சிக ராசிக்குண்டான ராகு கேது பயிற்சியை பத்தி பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி போயிட்டு இருந்தது. இப்போ விருச்சிக ராசிக்கு ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கடந்த வருடம் 5ஆம் இடத்துலயும் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்துட்டீங்கன்னா 11ஆம் இடத்துல இருந்தது. அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருந்ததுனால இந்த ராகு கேதுக்கள் யோகத்துலதான் இருந்துச்சு. இருப்பினும் உங்களுக்கு என்ன ஆயிருது, கொஞ்சம் பண விரயங்கள், நஷ்டங்கள், குழந்தைகள் ரீதியாக குடும்ப ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள், மன பிரச்சனைகள், வந்த லாபங்கள் கையில நிக்கல இப்படிங்கிறது நிறைய விருச்சிகத்துக்கு போயிட்டு இருக்கு. இப்போ இந்த வருடம் பாத்துட்டீங்கன்னா ராகு 4ஆம் இடத்துக்கும் கேது 10ஆம் இடத்துக்கும் வரப்போகிறார். அப்போ 4இல் ராகு வந்தால் நல்லா கவனமா புரிஞ்சுக்கணும், 4க்கு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வரார், தாய் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு வரார். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் ரெண்டுக்குமே பொருந்தும். பொதுவா 4ஆம் இடம், அதாவது ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தா நல்லா இல்லாம பண்றதும், நல்லா இல்லாம இருந்தா நல்லா பண்றதும் தான் இந்த ராகு கேதுக்களுக்கு உண்டான வேலை. அப்போ 4க்கு ராகு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், 4க்கு வந்துட்டாரு. அப்போ உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இல்லாம இருக்கு அப்படின்னா அது பிரச்சனை ஏற்படுத்திடும். பிரச்சனையோட இருக்கீங்க, சொத்து பிரச்சனை வீடு பிரச்சனையோட இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா நிறைவேற்றி கொடுத்து விடும், நன்மைகளை செய்துவிடும். 4ஆம் இடங்கிறது தாய், ஆரோக்கியம், வீடு, சொத்துக்கள், வண்டி வாகன யோகங்கள், இது எல்லாமே குறிப்பிடக்கூடிய ஒரு இடம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இது எல்லாமே செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புல ஒரு புது புது இடமாற்றம் பண்றது, வீடு மாற்றம் பண்றது, சொத்துக்கள் மாற்றம் பண்றது, ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாற்றம் பண்றது, அடிப்படை கல்வி சார்ந்த விஷயத்துல ஏதாவது தடை ஏற்பட்டு இருக்கு, காலேஜ் ஃபர்ஸ்ட் டிகிரி படிக்கிறது ஒரு தடை ஏற்பட்டு இருக்குதுன்னா அந்த தடையை உடைச்சு அடுத்த டிகிரி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அல்லது அதுல ஏதாவது வந்து நீங்க அரியர் வச்சிருக்கீங்க, படிக்க முடியல, ஸ்டாப் பண்ணிட்டு மீண்டும் சேர்ந்து படிக்கிற அப்படின்னா அது படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல வீட்டுல இருக்கிறீங்களா, ஒரு வீடு மாற்றத்தை பண்ணிரும். அல்லது வீடே இல்லாம சொந்த வீடே இல்லைங்க அப்படின்னா ஒரு சொந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுப்பார்.
நாளில் ராகு உடம்பு உபாதைகளை கொடுத்தே தீரும். அதெல்லாம் உடம்பு ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்ளுது. அப்ப ராகு ஆறாம் இடத்தை தொடர்பு கொண்டால் கடன், நோய், வழக்கு, கேஸ் பிரச்சனை, கவர்மெண்ட் சார்ந்த எக்ஸாம் எழுதுறது, இதெல்லாமே ஆறாம் இடம் தான். வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் ஆறாம் இடம் தான். அப்போ உங்களுக்கு கடன் இருக்கா? கடன் இல்லாம பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு. நோய் இருக்கா? நல்ல மருத்துவரை கொடுக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்களா? வேலை இல்லாம இருக்கிறீங்களா? நல்ல வேலை கிடைக்கும். எக்ஸாம் எழுதி எழுதி தோத்துட்டு இருக்கிறீங்களா? ஜாதகத்துல கவர்மெண்ட் எக்ஸாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதற்குண்டான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல மார்க் வரும். கேஸ் ஏதாவது போயிட்டு இருக்கா, அது உங்க பக்கம் சாதகமாக இருக்கும். இதெல்லாம் எதுவுமே இல்லாம இருந்தீங்கன்னா ஒரு கடனையோ அல்லது ஒரு நோயையோ அல்லது ஏதாவது சின்ன சின்ன வேலையில பிரச்சனைகளை கொடுப்பதற்கு உண்டான வாய்ப்பை கொடுப்பார். ஆறாம் இடங்கிறது வேலையை சொல்றதால ஒரு வேலை மாற்றம் கூட உண்டு. ஏன்னா 4 6 தொடர்பு ஏற்படுது ராகுக்கு. அப்போ ஒரு வேலை மாற்றங்கள், வேலை மாற்றம் மூலமாக ஒரு வீடு மாற்றங்கள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். பொதுவா ராகு ரெண்டாம் இடத்துல தொடர்பு கொண்டா அதீத பேச்சு, நான் ஸ்டாப்பா பேசுவாங்க. இப்ப இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சுக்கணும், தேவையில்லாத பேச்சு. ஏன்னா பாம்புங்கிறது விஷம் இல்லையா, விஷத்தை கொட்டுற மாதிரி இருக்கும் மத்தவங்களுக்கு. அப்ப அதெல்லாம் கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பேச்சு உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஆனா மற்றவங்களுக்கு பாக்குறப்ப என்ன ஆகும்னா அது விஷத்தை குட்டி பேசுற மாதிரி இருக்கும். இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கு. ராகு தொடர்பு கொண்டால் பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். பண இழப்புகள் உண்டு. அப்ப முதலே பணம் கொடுத்து இழந்திருக்கீங்க அப்படின்னா அது திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன பேச்சால பிரச்சனைகள் வரும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பிரிஞ்சிருக்கிற குடும்பமா இருந்தா சேர்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 4 அத்தாசம சனி நடந்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு குடும்பம் பிரிஞ்சு போச்சு. அப்ப அதெல்லாமே சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது கேது. கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டுல இருக்கார். 10ங்கிறது தொழில் ஸ்தானம், 10ங்கிறது கர்மஸ்தானம், 10ங்கிறது பதவி. அப்ப கேது அங்க வருது. பெரிய பதவியில் இருந்தீங்கன்னா பதவி போயிரும். பெரிய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா, தொழில பிரச்சனை வரும். அதே போல கர்மஸ்தானம், கர்மாவை கழிப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு. தொழிலே இல்லைங்க, புதுசா ஏதாவது தொழில் பண்ணலான்னு இருக்கோம், தாராளமாக பண்ணலாம். அதே போல என்னுடைய தொழிலை என்னுடைய மகனுக்கோ என்னுடைய பேரனுக்கோ இதெல்லாம் கொடுக்கலான் இருக்கிறோம், தாராளமாக கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு. தொழில் மாற்றம், இன்னொரு பிரான்ச் ஓபன் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு பதவியே இல்லைங்க, எனக்கு ஒரு நல்ல பதவி கிடைக்கலான்னு இருக்குது, நான் போய் அதுக்கான இந்த கட்சியில போய் சேரலான் இருக்கிறேன், இந்த மாதிரிலாம் இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பதவிக்குண்டான வாய்ப்பு. இது வந்து கட்சியில மட்டும் கிடையாது, ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பது, ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்கிறது. ஏன்னா 12ஆம் இடத்து கேது தொடர்பு கொள்ளுது, அப்போ ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்கிறது, வெளிநாட்டுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்பு. வெளிநாடு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கிற கிடைக்காம இருந்தா கூட வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்பு. வெளிநாட்டிலேயே இருக்கீங்க அப்படின்னா ஒரு வெளிநாட்டுல இருந்து இன்னொரு இடம் மாறலான்னு இருக்கீங்க அப்படின்னா தாராளமா அது மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பு. இல்ல நான் வெளிநாட்டுல இருந்து இங்க என்னுடைய சொந்த ஊருக்கே நான் வரலான்னு இருக்கிறேங்க அப்படின்னா அதுவும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுப்பார். வெளிநாடு போகாதவங்களுக்கு போக வைப்பார். வெளிநாட்டுல இருந்து இங்க வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதை வர வைப்பதற்கு உண்டான வாய்ப்பை இந்த கேது ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய அலைச்சல் இருக்கும், பயணங்கள், அலைச்சல், தீர்த்த யாத்திரை, குடும்பத்தோட சேர்ந்து கோவில் சுற்றுலா இதெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு, தெய்வ சிந்தனை அதிகமாகிறது, தூக்கம் கொஞ்சம் கெடுறதுக்கு உண்டான வாய்ப்பு, இதெல்லாமே கொடுப்பார். எதுக்கு அலையறீங்க, ஏன் அலையறீங்க, எதனால இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறது எதுவுமே உங்களால கன்ஃபியூஸே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாகிவிடும் அப்படிங்கிறதா உண்மை. அப்ப கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அடுத்தது அவர் பார்க்கக்கூடிய வீடு 8ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளுது. அப்ப 8ஆம் வீட்டை கேது தொடர்பு கொண்டால் திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே கிடைக்கும். மறைமுகமா ஏதாவது பணம் வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் சேஃப்டி பண்ணிக்கணும், ஏன்னா மாட்டி விட்டுரும். ஏன்னா 8ஆம் இடங்கிறது அவமானத்தை சொல்றது, சிறைவாசம், இதெல்லாம். அப்ப பிளாக் மணி ஏதாவது வச்சிருக்கீங்க, தேவையில்லாத ஏதாவது இருக்கு அப்படின்னா கேது இந்த இடத்துக்கு வரும்போது அதெல்லாம் காட்டி கொடுத்துருவாரு. அப்ப அதுல ஏதாவது ஒரு வம்பு வழக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அப்படி இல்ல பிளாக் மணில இல்ல வர்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கணும், வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுக்கும். ஏன்னா 8 அப்படிங்கிறது நல்லதும் பண்ணும் கெட்டதும் பண்ணும். இது வந்து 8க்கு மட்டும் ஒரு விதி. 8ஆம் இடம் வந்து தூக்குனா பெரிய அளவுக்கு தூக்கிடும், இறக்குனா கீழே பெரிய அளவுக்கு இறக்கிடும். அது அவங்க ஜாதகத்துல 8ஆம் இடத்து அதிபதியும் சனியை பொறுத்தும் தான் எல்லாமே. அப்ப 8க்கு கேது தொடர்பு கொள்கிறார் என்றால் மறைமுகமான ரகசியங்கள் எல்லாமே வெளியே கொண்டு வர போகிறார். நீங்க என்னெல்லாம் மறைச்சு மறைச்சு வச்சிருக்கிறீங்களோ அதில் வெளியே கொண்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பெரிய பணவரவு, பெரிய லாபத்தையும் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பும் இந்த கேது உங்களுக்கு நடத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும், ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இடமாற்றம், ஒரு தொழில் மாற்றம், கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. தாயினுடைய உறவுகள் மூலமாக கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல கொஞ்சம் பதவி சார்ந்த விஷயத்துல பெரிய போஸ்டிங்ல இருக்கிறீங்கன்னா அந்த போஸ்டிங்ல இருந்து இருக்கிறத காப்பாத்துறதுக்கு உண்டான வழிபாடுகளை மட்டும் தசாபுத்தி ரீதியா பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த போஸ்டிங்க்கு யோசிக்க வேண்டாம். அடுத்தது போஸ்டிங்ல இல்லாமே இருக்கீங்க, நாங்க பெரிய போஸ்டிங் போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான எஃபோர்ட் போடுங்க, நிச்சயமா நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் உண்டு. சோ விருச்சிகம் இந்த காலகட்டங்கள்ல ஆரோக்கியத்துல ரொம்ப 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 கவனமாக இருந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கு. இருதயத்தையும் நுரையீரலையும் கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருடிகளே சரணம். தனுசு ராசிக்குண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள்ல ராகு போய் 4ஆம் இடத்துலயும் கேது வந்து 10ஆம் இடத்துல இருந்து வீடு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, மன ரீதியாக, உடல் ரீதியாக, நோய் ரீதியாக நிறைய செலவுகள். அதுலயும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 10ல கேது இருக்கும் பொழுது பாத்துட்டீங்கன்னா தொழில் ரீதியாக நிறைய தடை தாமதங்கள், தொழிலை வளர்த்த முடியல, ஒரு தொழில் மாற்றங்கள் பண்றது, தொழில லாபமே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு தனுசுக்கு ஒரு நல்ல பீரியட் இல்லை கடந்த ராகு கேதுனால. இப்ப ராகு பாத்துட்டீங்கன்னா 3ஆம் இடத்துக்கும் கேது 9ஆம் இடத்துக்கு வராரு. இது ரெண்டுமே பாத்துட்டீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும். பொதுவா ராகு 3இல் வரும் பொழுது 3ஆம் இடத்து ராகு பயங்கர வளர்ச்சி கொடுத்துரும், வெற்றி.
அதே போல அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த சிந்தனை. ராகு வந்து ரொம்ப மூளை குடஞ்சுக்கிட்டே இருக்கு. ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் ரெஸ்டே கிடையாது. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தது என்ன செய்யலாம், அடுத்தது என்ன, அந்த யோசனையை பண்ணு, அதை வந்து நம்மளை வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த ராகு வந்து 3க்கு வரும் பொழுது ராகு ஸ்ட்ரைட்டா லக்னத்தை கான்டாக்ட், ராசியை கான்டாக்ட் பண்ணுது. தனுசு லக்னம் தனுசு ராசி ரெண்டுக்குமே பொருந்தும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, உங்களுடைய வளர்ச்சி பாதைக்கு அடுத்தது என்ன அப்படிங்கிற ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படிங்கறதுதான் உண்மை. அதே போல 3ஆம் இடங்கிறது தெய்வ வசியங்கள், தேவதை வசியங்கள்னு நம்ம சொல்றோம். அதே போல 3ஆம் இடங்கிறது கைப்பகுதின்னு சொல்றோம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா தெய்வங்கள் தேவதைகள் வசியமாவாங்க. இப்ப நீங்க சொல்லக்கூடிய மந்திரங்கள், இப்ப நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் எல்லாமே பல மடங்கான வெற்றிகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. நிறைய கான்டாக்ட் கிடைக்கும், நிறைய பிரபலமாக போறீங்க, நிறைய நபர்களுடைய பெரிய பெரிய கான்டாக்ட் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. 3ஆம் இடங்கிறது கம்யூனிகேஷன், 3ஆம் இடங்கிறது பத்திரம், டாக்குமெண்ட், இதெல்லாமே உங்களுக்கு சரி வர போகிறது. ஒரு சொத்து பிரச்சனை, ஒரு வீடு பிரச்சனை, ஒரு பூர்வீக சொத்து பிரச்சனை, டாக்குமெண்ட்ல வில்லங்கம் இருக்குது, அது சரியாகுமா? கண்டிப்பாக சரியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகுகேதுகளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தால் நல்லா இல்லாம பண்றதும், நல்லா இல்லாம இருந்தா நல்லது பண்றதும் தான் அவருடைய வேலை. அப்ப 3க்கு ராகு வரார், கடுமையா முயற்சி செய்து ஜெயிப்பீங்க. உங்களுடைய இளைய சகோதரர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. அதை விட உங்க இளைய சகோதரர், உங்க மாமனாருக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. அதே போல பாருங்க, உங்களுக்கு ராகுகேதுக்கள் வந்து 3ஆம் இடத்தில் இருந்தாலும் அவர்களுடைய தொடர்பு 5ஆம் இடத்துக்கு போகுது. அப்ப 5கள் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானம், ஷேர் மார்க்கெட் யோகம். ஷேர் மார்க்கெட் ரொம்ப டல்லா போயிட்டு இருக்கு. இந்த 1.5 வருஷமா 2 வருஷமா தனுசுல பெருசா ஒண்ணும் சப்போர்ட் பண்ணி மேல வரல. ஆனா இப்போ மேல வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல 5ஆம் இடங்கிறது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதுனால குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது, அவங்க ஃபியூச்சருக்கு உண்டான ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து கொடுப்பது. அதே போல பாத்தீங்கன்னா 5இல் ராகு இருக்கக்கூடிய காலகட்டங்களை குலதெய்வமே தெரியாம இருக்கு, குலதெய்வத்துக்கே வந்து உங்களுக்கு போக முடியல, குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள் பரிகாரங்களை எதுவுமே செய்ய முடியாம இருக்குதுன்னா அதெல்லாம் சரிப்படுத்தி கொடுப்பார். ராகுவை பொறுத்த வரைக்கும் தனுசுக்கு மிகப்பெரிய யோக காலத்தை கூப்பிட்டு வரப்போகிறார். கதவை தட்டிட்டு நிக்குது. அந்த மே மாதம் 18ஆம் தேதிக்கு மேல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த தனுசுக்கு உண்டு. அதே போல குருவும் பார்க்கிறார். அப்போ ராகுவும் ஒரு இடத்துல வந்து குருவும் ராகுவும் பார்த்தா கெடுதலான விஷயங்கள் நடக்காது, நல்ல வளர்ச்சி மட்டுமே நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. உங்க ராசி அதிபதியே உங்க ராசியை பார்க்கிறது மிகப்பெரிய யோகம். அப்ப ராகுவும் உங்களுடைய ராசியை பார்க்கிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருடம் நீங்க நினைத்ததை விட பல மடங்கு வெற்றிகள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அடுத்து பாருங்க கேது. கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போகிறார். 9ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வீக சொத்து, தந்தைக்கு ஆகாது, இதெல்லாம் உண்டு. தந்தைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை எல்லாமே ஒரு நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். அல்லது தந்தைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார்.
ராகு 9இல் இருந்தாலோ அல்லது கேது 9இல் இருந்தாலோ டைரக்டாக பிரபஞ்சத்துக்கிடையும் இறைவனிடமும் பேசக்கூடிய சக்தி கிடைக்கும். ஆன்மீகம், மெடிடேஷன், தீர்த்த யாத்திரை இதெல்லாமே கிடைக்கும். அப்போ கேது 9இல் வரக்கூடிய காலகட்டங்கள்ல பங்காளி பிரச்சனை, சொத்து பிரச்சனை இதெல்லாம் ஏதாவது இருக்குது, பூர்வீக சொத்து பிரச்சனை ஏதாவது இருக்குதுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். அது இல்லாம இருக்குதுன்னா அதை ஏற்படுத்தி அதை நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்பாவுக்கு உங்களுக்கு ஏதாவது மன வருத்தங்கள் இருந்ததுன்னா அதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள். அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கல்வி வந்து பாதியில ஸ்டாப் ஆயிருந்தாலும் கூட தொடர்ந்து படிக்கிறதுக்கு உண்டானது, அரியர் எக்ஸாம்ல கிளியர் பண்றது, ப்ரொமோஷன் கிடைப்பது, டிரான்ஸ்பர் கிடைப்பது, ஒரு இடம் மாற்றம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு. பூர்வீக சொத்துல இருக்கிறோம், ஒன்னும் வளர்ச்சி இல்ல, பூர்வீக சொத்துல இருந்து வெளிநாடு வெளியூர் போலான்னு இருக்கீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். உங்க ஜாதகம் வெளிநாட்டு ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். 9இல் ராகு உங்களையும் வெளிநாடு அனுப்பும், உங்களை சார்ந்திருக்கக்கூடியவர்களையும் வெளிநாடு அனுப்புவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல வழிகாட்டி அமைவது, நல்ல குரு அமைவது, இதெல்லாமே இந்த 9லிருந்து ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல அவர் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை தொடர்பு கொள்கிறார். அப்போ அதீத லாபங்கள், இத்தனை நாளா லாபமே இல்லை, கடன் தான், நோய் தான், நோய்க்கு கடங்க, நோய்க்கு கட்டணும், கடன் கட்டணும், வந்த காசுல அதுக்கு தான் போச்சு. அப்படின்னா 11ஆம் இடத்து கேது இப்ப இது எல்லாமே ஷார்ட் அவுட் பண்ற மாதிரி மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும், லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைவேறாத ஆசைகள், தீராத ஆசைகள், உங்களுக்கு உண்டான தேவைகள் இதெல்லாமே பூர்த்தி பண்ணி கொடுப்பார். ஒரு சந்தோஷம். இதுல ஒரு விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான ஒரு சந்தோஷம். நிறைய பேர் பாத்துட்டீங்கன்னா முதல் கல்யாணம் வந்து நின்று இரண்டாம் கல்யாணத்தை தேடிட்டு இருப்பாங்க. அப்ப இரண்டாம் கல்யாணத்துக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆணாக இருந்தால் பெண்களிடமும், பெண்ணாக இருந்தால் ஆண்களிடமும் ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போல அடுத்தது பாருங்க, 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அப்ப 7ஆம் இடத்தை கேது தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு மனமாற்றங்கள் ஏற்படும். குடும்ப ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். இப்ப வந்து இந்த ராகு கேதுக்கள் மூலமாகவும் ஏழரை சனி முடிஞ்சு நிறைய தனுசுல பிரிவினைகளை சந்திச்சுட்டு இருக்குது. அதெல்லாம் சந்திச்சுட்டு இருந்தாலும் கூட இப்போ ஒரு மனசு மாறி கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பார். கல்யாணம் ஆகாம இருக்கிறவர்களுக்கு எல்லாமே கல்யாணம் ஆவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல வியாபார செழிப்பா இருக்க போகுது. நல்ல உயர் பதவிகள், ப்ரொமோஷன், ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே தெய்வத்தினுடைய அனுகிரகத்தின் மூலமாக நடக்குது அப்படிங்கறதா மிகப்பெரிய ஒரு சக்சஸே உங்களுக்கு, மிகப்பெரிய அதிசயமே. ஏன்னா ராகு கேதுக்கள் வந்து 3 அதே போல 9ஆம் இடத்தில் இருந்தால் எப்பொழுதுமே தெய்வங்களும் பிரபஞ்சமும் ஏதாவது ஒரு தெய்வ சக்தியிலும் இஷ்ட தெய்வ வழிபாடுகளும் அதே போல தேவதைகளும் உங்க கூடவே இருப்பாங்க. நீங்க யார நினைக்கிறீங்களோ அவங்க வந்து உங்க கூட இருந்து உங்களுக்கு வழி நடத்துவாங்க. உங்களுக்கு இதெல்லாம் பண்ணு, இதெல்லாம் செய்யி, இதெல்லாம் செய்யாத அப்படிங்கிறது உங்க மைண்ட்ல சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கறதுதான் உண்மை. உடம்பு ஆரோக்கியம் லாஸ்ட் இயர்ல கெட்டிருக்கும். சோ இதெல்லாமே ஓரளவுக்கு வந்து நிவர்த்தியாகி மேல வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கேதுக்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். தனுசு ராசி தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் ராகு கேதுக்கள் மூலமாக மிகப்பெரிய யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.